ஹலோ வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரூப் ஃபோரில் இருக்கிற சிலபஸ்லேருந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்குறது டென்த் வீடியோ, வினைமுற்று. தலைப்பு வினைமுற்று. ஸோ ஃபஸ்ட் வினைமுற்று என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி வினைனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வினைனா என்ன? நம்ம ஒரு செயலை செய்கிறது தான் வினை. இப்போது நம்ம உக்காந்துட்ருக்கோம், எந்திரிச்சு நடந்தால் அது ஒரு வினை. நம்ம ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணால் அது ஒரு வினை. நடக்கிறது, ஓடுறது, சாப்பிட்றது, தூங்குறது எல்லாமே ஒரு வினை தான். நம்ம செய்கிற செயலை தான் வினை அப்படின்னு சொல்கிறோம். அதை வினைன்னு சொல்லுவாங்க. அந்த செயலை குறிக்கும் சொல்ல என்னன்னு சொல்லுவாங்க? வினை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. படித்தான், ஆடுகின்றான், பறந்தது, சென்ற, கண்டு ஆகியவை செயலை அடிப்படையாக கொண்ட சொற்களாகும். செயலை வினை என்றும் குறிப்பர். இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் என்பர். ஸோ வினைனா என்னன்னு தெரிஞ்சது, நம்ம செய்கிற செயலுக்கு தான் வினை அப்படின்னு சொல்லுவோம். வினை முற்று அப்படின்னா என்ன? நம்ம ஒரு செயலை செய்கிறது ஒரு முற்று பெற்ற ஒரு கம்ப்ளீட்டான வேர்டாக இருந்துச்சுன்னா அதுதான் வினை முற்று. ஒரு கம்ப்ளீட், ஒரு முழுமை அடைந்த வினையாக இருந்துச்சுன்னா அதுதான் வினை முற்று. வினை முற்று. மலர்விழி எழுந்தாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடரில் எழுதினாள், பாடுகின்றாள், மேயும் ஆகிய சொற்களை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சொற்கள் வந்து ஒரு முழுமை பெற்ற சொற்களாக இருக்குது. இவ்வாறு பொருள் முற்று பெற்று வினை சொற்களை முற்று வினை, அதாவது வினை முற்று அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காலம், ஐந்து பால், ஐம்பால், மூன்று காலம், மூன்று இடங்கள் அனைத்திலையும் வந்து இந்த வினை முற்று வரும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஐந்து பா ஐம்பால், மூன்று காலம், மூன்று இடங்கள் ஆகிய அனைத்திலும் வினைமுற்று வந்து இடம்பெறும். ஒரு கம்ப்ளீட்டான வேர்டாக இருக்கும், ஒரு முழுமை பெற்ற இதுவாக இருக்கும். அது எங்கெல்லாம் வரும்னா ஐம்பால்களையும் வரும், மூ முக்காலத்தையும் குறிக்கும், அண்ட் மூன்று இடங்களையும் அந்த மூன்று இடங்கள்லையும் வரும். இதிலெல்லாம் வினைமுற்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வினைமுற்று வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்ன? ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, காலம், செய்பொருள், நிலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படையாக அமைவது தெரிநிலை வினைமுற்று. இதெல்லாம் ஓப்பனாக வெளியே தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா இது தெரிநிலை வினைமுற்று. கொஷின்ல இருக்கு பாருங்க, தெரிநிலை, தெரிகிற மாதிரி இருக்கிற வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று. இந்த ஆறு ஆறும் அடிப்படையாக வெளியே தெரிகிறது வந்து தெரிநிலை வினைமுற்று. மாணவி கட்டுரை எழுதினாள். எக்ஸாம்பிள் பாருங்க. செய்பவர் மாணவி தான் செய்பவர். கருவி தாளும் எழுதுகோளும். நிலம் பள்ளி. காலம் இறந்த காலம். ஸோ இது எல்லாமே வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால இது தெரிநிலை வினைமுற்று. நமக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. ஸோ இது தெரிநிலை வினை. குறிப்பு வினைமுற்று.
பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அது வந்து வெளிப்படையாக காட்டும். குறிப்பு வினைமுற்று வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். அதுதான் குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. பொருள், பொருள்னா பொன்னன், இடம்னா தென்னாட்டார், காலம் ஆ ஆத்திரையான், சினை கண்ணன். சினைனா நம்ம உடல் உறுப்புகளை குறிக்கிறது தான் சினை. பண்புனா குணம், குணம் கலர் அதெல்லாம் குறிக்கிறது பண்பு. நெக்ஸ்ட் தொழில் எழுத்தன். தெரிநிலை குறிப்பு வினைமுற்று மட்டும் இல்லாமல் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு பல வகையாக இந்த வினை முற்று வந்து வினைமுற்று வந்து பிரிக்கலாம். தமிழில் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிநிலை ம தெரிநிலை குறிப்பு வினைமுற்று மட்டும் இல்லாமல் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு இன்னும் பிற வகை வினைமுற்றுகள் வந்து தமிழில் இருக்குது. ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று அப்படின்னா என்ன? பாடம் படி, கடைக்கு போ. இந்த சொற்களை கவனிச்சிங்கன்னா தெரியும், அது ஒரு கட்டளை இடுற மாதிரி இருக்குது. இவ்வாறு தம் முன்னாடி இருக்க ஒருவர்கிட்ட ஒரு செயலை செய்கிற மாதிரி ஏவி விடுறோம் இல்லையா, நம்ம சொல்கிறத அவங்க செய்கிற மாதிரி ஒரு கட்டளை இடுறோம் இல்லையா, அதுதான் ஏவல் வினைமுற்று. இதை தான் ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவல் வினைமுற்றுல ஒருமையும் இருக்குது, பன்மையும் இருக்குது ஆகிய ரெண்டு வகையாக அதை பிரிக்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க. எழுது அப்படிங்கிறது ஏவல் வினைமுற்று, இது ஒருமை. எழுதுமின் அப்படிங்கிறது ஏவல் வினைமுற்று தான், இது பன்மையில சேர்ந்தது. பன்மை ஏவல் வினைமுற்று பார்த்தீங்கன்னா எழு எழுதுங்கள் அப்படின்னு இந்த கால வழக்கில் இருக்குது, இக்கால வழக்கில். எழுதுமின் அப்படிங்கிறது பழங்கால வழக்கு, எழுதுங்கள் அப்படிங்கிறது இக்கால வழக்கு. இதுவும் வந்து ஒன் மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப பாருங்கள். நெக்ஸ்ட்டு வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. இவ்வினைமுற்று இரு திணைகளையும், இரு திணைனா உயர்திணை, அக்ரிணை, ஐம்பால்களிலும், ஐம்பால்கள்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இதுலேயும் மூன்று இடங்களிலும், மூன்று இடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, அதுலேயும் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் இது வரும் அப்படின்றாங்க. இதன் விகுதிகள் எப்படி இருக்கும்? க ய எர், க ய எர் அதில் முடிஞ்சிருந்ததுனாவே அது வியங்கோள் வினைமுற்று தான். எக்ஸாம்பிள் பாருங்க. வாழ்க கேள முடிஞ்சிருக்கா, ஒளிக கேள முடிஞ்சிருக்கா, வாலியர் இயர்ல முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் க ய எர். இது திரும்ப திரும்ப பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒன் மார்க்கில் கேட்க ரொம்ப ஜாஸ்தியான வாய்ப்பு இருக்குது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.